என்ன ஊர் நீங்கள்?
மயிலாடுதுறையிலேருந்து வரேன் சார்.
ம். எங்கே இங்கே வந்து?
எங்கள் அப்பா இங்கே வேலைக்காக அனுப்பிச்சாங்க.
ஆ.
வேலையை தேடுறதுக்காக அனுப்பிச்சாங்க.
ஆ.
வந்து வேலை தேடிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கிளம்பிடுவேன் நான்.
மயிலாடுதுறையா? மயிலாடுதுறையில் எங்கே நீங்கள்?
மயிலாடுதுறை தேசிய கோயில்கிட்ட இருக்கேன் சார்.
யார் இங்கே யாரை பார்க்க வந்தீங்க?
இங்கே வந்து சதர்லாண்ட் வேலை தேட வந்தேன்.
சதர்?
Sutherland fresher.
Ah.
I am not raw candidate. I am surfing for my email job. Google மூலமாக அப்ளை பண்ணி வந்தேன் சார்.
கூகுள் மூலமாவா?
எஸ் சார், விஷயத்தை சொல்கிறேன் சார்.
என்னைக்கு வந்தீங்க? என்னைக்கு வந்தீங்க நீங்கள்?
நான் வந்து தாம்பரம் வந்து தாம்பரத்து போது என்ன கான்ஃப்ளிக்ட் நடக்குதுன்னு தெரியாது.
ம்.
ரெண்டு போலீஸ் ஜீப் வந்து.
இப்போ மயிலாடுதுறைக்கு போய்டுறீங்களா?
Yes sir.
Mayiladuthurai போயிடுவீங்களா?
Yes sir.
ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இப்படி இருக்குது?
இல்லை சார், அதான் சார், இந்த தாம்பரத்தில் ஹோட்டல் கிட்ட வந்தோடனே பசங்க காலேஜ் மெடிக்கல் பசங்க அடிச்சுக்கிறான்னு தெரியாது.
ம்.
அவங்க என்ன ஒன்றும் இல்லாதவங்க தெரியாமல், நான் ஆக்சுவலாக 8th D10 தான் சார். என்ன மெடிக்கல் ஸ்டூடெண்ட் நினச்சி ரேகிங் பண்ணி அடிச்சிட்டாங்க. அது அவங்களுக்கு கேவலம்.
ம்.
அதனால தான் நான் வந்து இந்த ட்ரெஸ் அழுக்காயிடுச்சு மண்ணில் பரண்டி.
ம்.
இப்போ நான் இந்த ஸ்திதிக்கு இந்த மென்ஷனில் தங்கியிருக்கேன். வேறு சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
இது சிக்கன் ரைஸ் சார். ஒன்றும் இல்லை சார்,
சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டீங்களா? என்ன வாங்கி கொடுத்தாங்களா?
வாங்கி கொடுத்தாங்க சார்.
ம். நேற்று சாப்பிட்டீங்களா?
Yes sir.
என்ன சாப்பிட்டீங்க?
அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸ் சார், ஒரு சிகரெட் குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் சார்.
ம். சிகரெட் குடிச்சிட்டு. சரி, உங்கள் ஊருக்கு போகிறதுனா எப்படி நீங்கள் பஸ் ஏறி போயிடுவீங்களா?
எஸ் சார். பஸ் ஏறி யாராவது எனக்கு அட்ரஸ் சொல்ல மாட்டேங்க சார், எந்த ஸ்டாப்புன்னு.
ம்.
You send through some guy through me with ticket bus. They I will send you money through postal address with you return.
அதெல்லாம் நீங்கள் ரிட்டர்ன்லாம் பண்ண தேவையில்ல. இதே மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வீணாயிடுவீங்க.
Yes sir. Yes sir.
சரியா?
Yes sir.
சரி, நீங்கள் ஊரை பார்த்துட்டு போங்க.
Yes sir.
இங்கேயே தங்கிட்டு இருக்க தேவையில்ல. இங்கேயே தங்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் வேறு மாதிரி ஆகிடுவீங்க. அந்த phone number எதனா இருக்கா உங்களுக்கு?
Sir okay இருக்குது சார்.
யாருக்குன்னா கான்டாக்ட் பண்ணுற மாதிரி?
04364.
ஒரு நிமிஷம்.
யார் நம்பர் அது?
எங்கள் அப்பாவோட நம்பர் சார், லேண்ட்லைன் BSNL தான்.
உங்கள் கூட பிறந்தவங்க யாருன்னா இருக்காங்களா?
அவங்களாம் ரெண்டு பேருமே அமெரிக்காவில் இருக்காங்க சார்.
ஆ. அவங்க வீட்டு நம்பரா அது? phone Cell number எதனா இருக்கா?
Yes sir. 988
98
போடு.
9888
9888? ஆ, 9888 48 0 44.
48 0 44 43.
ஆ,
பேர்?
என்ன பேர் நம்பர் எங்கே போகுது?
Meenakshi.
2 4 6 8 11 number வருது.
Meenakshi.
9888
9888 480 4443.
4443. 11 நம்பர் வருது.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இன்னும் ஆகலை சார், அது அன்மேரிட்.
அன்மேரிடு. எங்கே வேலை செஞ்சுட்டு?
வேலை முன்னாடி வின்சாஃப்ட் டெக்னாலஜியில் இருந்தேன் சார்.
ம்.
ரா டேட்டா சர்ஃபிங், இந்த பிக்சர் காப்பி பண்ணுறது, பேஸ்ட் பண்ணுறது, மேரேஜ் இன்விடேஷனாக கொடுக்கறது, இதெல்லாம் என் வேலை சார்.
என்னென்னவோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ம். ம். எவ்வளோ நாள் ஆகுது இங்கே வந்து நீங்கள்?
இங்கே வந்து கிட்டத்தட்ட 12 நாள் ஆகுது சார்.
12 நாளாக சாப்பிட்றீங்களா?
Yes sir.
சாப்பிட்றீங்க. அந்த நம்பர் இருந்தால் சொல்லுங்கள், உங்களை நான் கான்டாக்ட் பண்ணி உங்களை வந்து கூப்பிட்டு போக சொல்லிடுறேன்.
Yes sir. முத்துசாமின்னு எங்களுக்கு தெரியும் அப்பாவுக்கு.
ம்.
எங்கள் அப்பா இப்போ எந்த ஸ்டேஷனில் இருக்காங்கன்னு தெரியாது.
ஸ்டேஷனா?
ஸ்டேஷன்னா.